இப்போ யோசித்தா நான் எப்படி படித்து முடிச்சேன்ன்ற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே நான் இடம்பெயர்ந்திருக்கிறேன். அப்போ பல நாட்கள் மரத்துக்களை எல்லாம் நான் எங்களோட குடும்பம் எல்லாம் தங்கியிருக்கிறேன். அப்போ சில நேரம் இந்த மூன்று நேரமும் சாப்பிடக்கூடிய மாதிரியே இருக்காது.
ம்ஹ்ம்.
சில சில நாட்களில் மரவள்ளி கிழங்கு தான் எங்களோட மூன்று நேர சாப்பாடாக இருக்கும். அல்லது ரொட்டி. இப்போ ரொட்டின்றது எங்களுக்கு ஒரு ஒரு டயட் டயட் கண்ட்ரோல் மாதிரி ஒரு சாப்பாடு.
<laughs> ம்.
அப்போ அது எங்களோட அந்த காலத்தில் வறுமைன்ற சாப்பாடு அது.
மரவள்ளி கிழங்கும் சம்பலும். ம்.
மரவள்ளி கிழங்கு சம்பல் ரொட்டி என்றதெல்லாம் ஒரு வறுமைன்ற சாப்பாடு மாதிரி. இப்போ அது கொஞ்சம் வித்தியாசம். அப்போ அப்படியெல்லாம் இருந்துட்டு அதே நேரம் அந்த உயிர் அச்சுறுத்தல் எப்போவுமே இருக்கும்.
ம்ஹ்ம்.
பொம் பண்ணுவாங்க, கிவிர் வந்து அடிக்கும்.
இல்ல, நான் வந்து இப்ப நீங்க இப்ப ராணுவ கட்டுப்பாடு பிரதேசம். அப்ப உங்களுக்கு அந்த விமான தாக்குதல்ன்றது வந்து ஓரளவுக்கு இல்லாத ஒரு காலகட்டம். நீங்க படிக்கிற ஒரு டைம் நான் சொல்றேன்.
ஆனால் இராணுவம் எங்களை கைது செய்யக்கூடிய மாதிரியான சூ சூழ்நிலை.
அதுதான் அதுதான் என்னுடைய கேள்வி. என்னண்டா, நீங்கள் நீங்கள் காலையில வந்து எழும்பி பல்கலைக்கழகத்துக்கு போய் வீடு வர வரும் வரைக்கும் மட்டுமல்ல, நீங்கள் பட்டப்படிப்பை அந்த இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து படித்து முடித்து வெளியில் போகும் மட்டும் உங்களுக்கு ஆபத்து இருந்தது.
ஓ ம் ம் ஆபத்து இருந்தது.
We have a dream.